ஒன்றுக்கு நாலு பிள்ளை மூணு பிள்ளை இருக்கிற இடத்துல கூட நீ அவரை வச்சுக்க, அவர் எனக்கு செட் ஆக மாட்டார். நம்ம கடமைக்கு உதாசீனப்படுத்திட்டு நீ நிறைய சம்பாதிக்கிற, நீ வச்சு பார்த்துக்கோ, நீ நிறைய உனக்கு வருது வருமானம் வருது, நீ அவனை வச்சு பார்த்துட்டா சரியாகும், அவரை தூக்க கொள்ள உனக்கு தான் தெம்பு இருக்கு, நீ வச்சு பார்த்துக்கோ என்று பிள்ளைகள் தட்டி விட்டு ஓடுகிற இடத்துல பெற்றோர்களை அல்லது பிள்ளைகளை கணவன் மனைவிக்கு திடீரென்று ஒரு மனக்கசப்பு, உறவை எப்படி தட்டி கழிச்சுட்டு ஓடலாம் அப்படின்னு நினைக்கிற இடத்துல மார்க்கம் சொல்லி தருகிறது, கடமையானவர்களை தட்டி கழித்து விட்டு போகுதல் அது பாவத்தில் மிகப்பெரிய பாவம். இன்னைக்கு சமுதாயம் இதை உணர்ந்திருக்கிறோமா? பல குடும்பங்கள் நூற்றுக்கு இன்னைக்கு அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களில் பெற்றோரை தனியாக ஒதுக்கி விடுவதற்கு, ஒன்றுக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா பிள்ளைகளை தனியாக ஒதுக்கி விடுவதற்கு, அல்லது கணவன் மனைவிக்கு வந்து மனக்கசப்புன்னா பிள்ளைகளை மனைவி தனியாக ஒதுக்கி விடுவதற்கு, நீ போறல அப்படியே அத்தா மாதிரி இழுத்துட்டு போ, என்னை விட்டு தனியாக போயிரு அப்படின்னு கூட்டு ஒதுக்கி விட்டு போகிற இடங்கள்ல மார்க்கம் சொல்லி தருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கஃபா பில் மர்இ இஸ்மா, ஒரு மனிதன் பாவி என்பதற்கு இது போதும். ரசூலுல்லாஹி வார்த்தையின் ஆழம், கஃபா பில் மர்இ இஸ்மா, ஒரு மனிதன் பாவி என்பதற்கு இந்த வார்த்தை போதுமானது. ஐ யுலைய்ய மன் யகூத, யாரெல்லாம் இவனுக்கு கீழே இருந்து இவன் கண்காணிக்கணுமோ அவர்களை விரட்டி விடுவது, அவர்களுக்குண்டான கடமையை உதாசீனப்படுத்துவது இவன் பாவிங்கிறதுக்கு அடையாளம். நாங்கள் அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, எல்லா அமலும் இருக்குது, ஆனால் பெற்றவங்க அவங்கெல்லாம் நம்ம கூட இருந்தால் செட் ஆகாதுங்க, பெருமையாக சொல்லிக்கிறோம். பொண்டாட்டி பிள்ளைங்க அவங்கெல்லாம் கூட வச்சு நம்ம மேய்க்க முடியாதுங்க, அவங்க தனியாக இருந்துக்குவாங்க, நான் தனியாக இருந்துக்குவேன் என்று பெருமையாய் சொல்கிற இடத்துல மார்க்கம் சொல்லி தருகிறது, இது உன்னை தட்டி கழித்து விட்டு போகிற விஷயம் அல்ல. இது உன்னை எவ்வளவு அமல்கள் இருந்தாலும் நீ உன் பொண்டாட்டி பிள்ளையை சரியாக கவனிக்கலைன்னா, உன் குடும்பத்தை நீ சரியாக கவனிக்கலைன்னா, உன் பெற்றோரை நீ சரியாக கவனிக்கலைன்னா, நீ நரகத்திற்கு போகுவதற்கு இந்த பாவம், அவர்களை ஒதுக்கி விட்டு நீ நடந்து போகிற இந்த பாவம் அது உனக்கு போதுங்குது. இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா எஸ்ஐஆர் பா படிவை நிரப்பிட்டு இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, பெத்தோனை துரத்தி விட்டோம்னா பெத்தோனுடைய ஆதார் கார்டு ஓடி வர்றோம். காலம் அல்லாஹ் எவ்வளோ வேகமாக ஓடி வர வைக்கிறான். அல்லாஹ் சொன்னா இது நரகத்தின் அடையாளம்னு. காலம் இவ்வளோ வேகமாக ஓடுது பாருங்க. அவர் பெற்றோர் தனியாக இருக்கிறாரு, அவர் ஆதார் வேணும்னு ஓடி வர்றான், அவருடைய ஓட்டு வேணும்னு ஓடி வர்றான், அவர் எங்கே ஓட்டு போட்டான்னு தேடி ஓடி வர்றான். அல்லாஹ் காலத்தை வேகமாக சுழற வைக்கிற அந்த சூழல்ல உணர்த்தி காட்டுறான், உன்னுடைய கால்கள் மூலமாக அவர்களை நீ ஒதுக்கி விட்டு போகிற இடங்கள். செத்து போன தாத்தா பாட்டி வரைக்கும் தேடுறான், அவர் ஐடி எங்கே இருக்குது, இவர் ஓட்டு போட்டது எங்கே இருக்குது, அவர் எந்த தொகுதியில் ஓட்டு போட்டார், அவருடைய வார்டு நம்பர் என்ன, அவருடைய வாகன நம்பர் என்ன. செத்து போனவருக்கு இன்னைக்கு கிடைக்கிற மரியாதையை அல்லாஹ் சொல்கிற உலகத்தில் அவர் மூத்தா போயிட்டார், இருந்தாலும் நாளைக்கு மறுமையில் வருகிற பொழுது அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நீ உதாசீனப்படுத்தி விட்டு போனதினால் நீ அந்த இடத்த பாவியா நிற்ப. உன்னுடைய எல்லா அமல்களும் நல்லதாகவே இருந்தாலும் கூட நீ கவனிக்க வேண்டிய பெற்றோரை, நீ பாதுகாக்க வேண்டிய உன்னுடைய மனைவியை, நீ பாதுகாக்க வேண்டிய உன்னுடைய பிள்ளைகளை ஒதுக்கிவிட்டு அவருடைய கடமையை தட்டி கழித்து விட்டு நீ ஒதுங்கி நடந்ததினால் நீ பாவி என்பதற்கு இது.